வணக்கம், இது kisho TV, நான் kisho. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல சில பல மணத்தியாலங்களுக்கு முதல்ல நான் வெளியிட்ட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனுடைய பகுதி ரெண்டாக தான் இந்த வீடியோ வருகிறது. அப்போ இதே ஒருக்கா முழுமையாக பாருங்க.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நான் முதல் வெளியிட்ட அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் என்றால், முதல் சுற்று தேர்தலில் ரெண்டாவது இடத்தை பிடிச்ச நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை, தேர்தல் அறிக்கையை வந்து எங்களுக்கு எது தேவையோ அதை வந்து கொஞ்சம் சுருக்கமாக நான் சொல்லியிருந்தேன். அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் என்னென்னலாம் செய்வார்கள் என்று நான் உங்களுக்கு அவன் அந்த நோட்டீஸை காட்டி உங்களுக்கு நான் எல்லாம் விளங்கப்படுத்தியிருந்தேன். அப்போ இந்த கட்சியின் கொள்கை என்னென்னு தெரியாத மக்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களை மாதிரி வெளிநாட்டு சமூகத்துக்கு இவர்கள் வந்தால் என்னென்ன நன்மை என்றதை மட்டும் பிரதானமாக நான் சொல்லியிருந்தேன். அப்போ அதின் தொடர்ச்சியாக முதலாவது சுற்று பாராளுமன்ற தேர்தலில் முதலிடம் பிடிச்ச கட்சியான ரசம்புலும நேஷனல் கட்சியின் கிட்டத்தட்ட நாலே முக்கால் அஞ்சு வீதங்களுக்கு மேலே இவர்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுகிறார்கள் என்று சொல்லலாம். அந்த கட்சி வந்து முதலாவது இடத்தை பெற்றது. அப்போ இந்த வீடியோவில் மரின் லூப்பனை தலைமையாக கொண்ட ரசம்புலும நேஷனல் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை, தேர்தல் கொள்கைகளை பற்றி தான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அப்போ அந்த முதல் வீடியோவை பார்க்காதாக்கள், நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சி தேர்தல் சம்பந்தப்பட்ட வீடியோவை, அவர்களை வாக்குறுதிகளை நான் சொன்னவற்றை நீங்கள் பார்க்காத மக்கள் இந்த வீடியோவை இறுதி வரையும் பாருங்க. இறுதியில் அந்த வீடியோ வரும். அப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அப்போ ரெண்டு வீடியோவை நீங்கள் பாருங்க. ஏன்னா இதில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் இருக்கிறீங்க, குடியுரிமை பெறாத மக்கள் கூட பார்ப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் பிரெஞ்சு குடியுரிமை வச்சுக்கொண்டு இருப்பினும் இங்கே அதுவும் பிரான்சில் தமிழ் சமூகத்தில் எங்களுடைய இலங்கை தமிழ் மக்கள், இந்திய தமிழ் மக்கள், அதுவும் குறிப்பாக பாண்டிச்சேரி தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்த்தா பல லட்சத்தில் இருக்கிறார்கள். அதாவது பிரெஞ்சு குடியுரிமை உள்ள மக்கள். அப்போ நான் ரெண்டு முதலிடம் பிடித்த ரெண்டு கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் சுருக்கமாக எங்களோட மக்களுக்கு எது தேவையோ அதை நான் ரெண்டு வீடியோவில் பதி பதியாக சொல்லிக்கிறேன். ஏனென்றால் ரெண்டே ஒன்றில் சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரியும். வீடியோக்கள் நிறைய நேரம் பிடிச்சிரும். அப்போ நிறைய மக்கள் சில பேர் சொல்கிறீங்களோ அதில் கொஞ்சம் வீடியோவை குறைச்சி போடுங்கோண்டு இந்த வீடியோக்கள் வந்து அப்படி கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துலாம் செய்ய முடியாது. அப்போ அதால் தான் ரெண்டு வீடியோவாக செய்கிறேன். அப்போ இந்த வீடியோ ரெண்டு தேர்தல் கட்சியின் விஞ்ஞாபனத்தின் தேர்தல் அறிக்கைகளை பார்த்துட்டு நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணணும்னு நீங்கள் முடிவெடுங்க. குடியுரிமை இல்லாத மக்கள் வந்து உங்களோட சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்களுக்கு இந்த ரெண்டு வீடியோலையும் நான் சொல்லப்பட்ட கட்சிகள் கொள்கைகள் எல்லாம் எது உங்களுக்கு ஒத்து போகுதோ அப்போ நீங்கள் அவர்களுக்கு எந்த கட்சி உங்களுக்கு சரி வருமோ அவர்களுக்கு போட சொல்லுங்க. சில பேர் கேட்குறீங்க, என்ன கேட்குறீங்க, நீங்கள் சொல்லுங்க எந்த கட்சிக்கு போடுறேன் எந்த கட்சிக்கு போடுறேன்னு. இது ஒரு ஊடகம், ஒரு ஊடகம் என்ற முறையில் வந்து நாங்கள் நடுநிலை தான் வகிக்க முடியும். இங்கே சொல்லுங்க, இங்கே போடுங்க, இவர்கள் சப்போர்ட் பண்ணுங்க, இங்கே போடாதீங்கன்றெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ நான் வந்து பொதுவாக ரெண்டு கட்சியின்டையும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை தந்திருக்கிறேன். அவர்கள் சொன்ன நன்மைகளையும் சொல்லியிருக்கிறேன். இவர்கள் அதாவது ரசம்புலும நேஷனல் சொல்ல போகிற நன்மைகளையும் என்னென்ன செய்வார்கள், செய்ய மாட்டார்கள், எது எங்கட சமூகத்துக்கு பொருந்தும் வேண்டும் ரெண்டையும் நான் பொதுவாக ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன். அதுக்கு பிறகு முடிவெடுங்கள். அதாவது தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இது நான் அப்போ சொன்ன மாதிரி இது எல்லோருடைய வாக்காளர்கள வீட்டுக்கு வந்து தபாலில் வந்து வரும். எல்லா தேர்தல் கட்சிகளுடைய துண்டு பிரசுரங்களும் வரும். முதல் வீடியோவில் வந்து நுவோ ஃப்ரோம் பாப்புலரை பற்றி சொன்னேன். அதே மாதிரி அவேண்ட துண்டு பிரசுரம் காட்டினான். இந்த வீடியோவில் பகுதி ரெண்டில் வந்து ரசம்பிளுமோ நேஷனல், அதாவது மெரின் லூபென் தலைமையிலான ஏரன் கட்சியின் தேர்தல் அறிக்கை, தேர்தல் விஞ்ஞாபனத்தை பற்றி இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து அவர்கள் என்னென்ன செய்வார்கள், என்னத்தை எல்லாம் நடைமுறைப்படுத்துவார்கள் என்று அவர்கள் ஒரு விஞ்ஞாபனம், அதாவது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள். அதில் நான் முடிஞ்ச வரைக்கும் ஒன்றொன்றா பார்ப்போம். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இதில் முதலாவதாக என்ன சொல்லியிருக்கணும் என்னென்றால் Rassemblement National pour soutenir le pouvoir d'achat. அதாவது என்னென்னா இந்த pouvoir d'achatன்றது இப்போ கொஞ்ச நாளாக இந்த பொருளாதார நெருக்கடியில் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. மக்களின் வாங்கும் திறன், வாங்கும் சக்தி, அதாவது பொருட்களை வாங்குற திறமை வந்து என்னென்றால் குறைஞ்சிட்டு தான். ஏனென்றால் பொருளாதார பிரச்சனை என்று வரும்பொழுது மக்கள் வந்து கொள்வனவு செய்கிற கடைகளில் போய் பொருட்கள் வாங்குற அந்த திறனை என்ன செஞ்சுட்டு குறைஞ்சிட்டு. தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தாங்கள் அதை அதிகரிக்க வேண்டும். மற்றது அத்தியாவசிய தேவைகளான மின்சாரம், எரிவாயு, எரிபொருள் இது போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மீதுள்ள வட் வரி, அதாவது வரியை குறைப்ப வேண்டும் தங்களுடைய முதலாவது தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டு கட்சியின் முதலாவது கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த அத்தியாவசிய பொருட்கள், மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மீது இந்த ரெண்டு கட்சியும் தேர்தலில் சொல்லப்பட்டது கிட்டத்தட்ட ஒன்றாக தான் இருக்குது. இனி ரெண்டாவது பார்ப்போம். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கின்றால் pour remettre la France en ordre என்றால், அதாவது பிரான்ஸை வந்து ஒரு ஓர்டர்ல கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அதாவது இப்போ இவேண்ட கொள்கையின்படி ரசம்பிளுமோ நேஷனல், அதாவது மெரின் லூபென்ற கட்சி இப்போ என்ன சொல்ல வேண்டும், இப்போ வந்து பிரான்ஸ் எல்லாமே குழம்பி போயிருக்குதாம். அதாவது ஒரு ஓர்டர் இல்லாமல் இருக்கண்டும், தாங்கள் வந்தால் இது ஒரு ஓர்டர் ஒரு நிலைக்கு கொண்டு வருவோம் என்றும் சொல்லணும். அதில் மேலதிகமாக என்ன சொல்லியிருக்கின்றா, இப்போதைய நடைமுறை வந்து பிரான்சில் குற்றவாளிகள், அதாவது கிரிமினல்களுக்கும் குற்றம் செய்கிறவர்களுக்கும் வந்து இப்போதைய சட்டம் வந்து ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு இருக்குதாம். அதாவது ஒரு நெகிழ்ச்சியானதாக இருக்குதாம். தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது ஒரு கடுமையாக்கப்படும் வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு அது ஓரளவு உண்மை. இந்த சின்ன சின்ன கிரிமினல், அதாவது சின்ன வயது குறைஞ்ச மினர், அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் எல்லாம் இந்த ஃபோன் பறிக்கிறது இப்படியான சம்பவங்களில் ஈடுபட்டால் இன்றைக்கு போலீஸ் பிடிச்சி அடுத்த நாள் அவங்கள வெளியே விட்டுரும். அதே மாதிரி சில சில குற்றங்கள் கூட இப்போதைய சட்டம் வந்து அது எல்லாருமே சொல்லணும். தற்சமயம் பிரான்ஸில் உள்ள இந்த சட்டங்கள் வந்து குற்றவாளிகளுக்கு இப்படியான கடும் குற்றம் செய்கிறவர்களுக்கு சரியான ஒரு நெகிழ்வுத்தன்மையாக தான் இருக்குது. ஏதோ இப்போ குற்றம் செய்வான், ஒரு கொஞ்ச காலத்துல வெளியே வந்துடுவான். அதாலே அவர்கள் வந்து தொடர்ச்சியாக குற்றம் செய்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இப்போ இந்த சட்டம் இருக்குதண்டும் அதிகமான நெகிழ்வுத்தன்மையோடு இருக்குதண்டும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று சொல்லியிருக்கணும் இந்த கட்சி. ஆனால் என்ற அந்த முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, அந்த ஃப்ரோம் பாப்புலரை பற்றி நான் சொன்ன அவேண்ட தேர்தல் கொள்கைகள் சொன்ன வீடியோ வந்து யாரும் பார்க்காதாக்கள் இந்த வீடியோன்ற இறுதியிலே அது வரும். கண்டிப்பாக நீங்கள் வாக்கு போடுறதுக்கு முதல்ல இல்லை யாருக்கும் வாக்கு போடுற சொல்கிறதுக்கு முதல்ல இந்த ரெண்டு கட்சியின் கொள்கையிலையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. ஆனால் நுவோ ஃப்ரம் பாப்புலர் கட்சி வந்து இந்த குற்றவாளிகள் சம்மந்தப்பட்டோ அல்லது பிரான்சின் அந்த சட்ட நெகிழ்வுத்தன்மைகளை பற்றியோ அல்லது சட்டங்களை மறுசீரமைக்க வேண்டும், இந்த வெளிநாட்டு குற்றவாளிகள் வந்து பெரும் தொல்லியாக பிரான்சுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள், இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எதுவுமே பெரிதாக அவர்கள் எந்த தேர்தல் அறிக்கையிலையும் சொல்ல இல்லை. ஆனால் இவர்கள் மரின் லூபென்ற கட்சிக்காரர் வந்து தேர்தலில் ரெண்டாவதாகவே சொல்லியிருந்தோம், தாங்கள் வந்தால் பிரான்ஸை ஓர்டருக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லி.
அப்போ நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா pour stopper la submersion migratoire என்று சொல்லிக்கிறார். அப்போ ഇതിൻ്റെ அர்த்தம் என்னென்றால் சட்டபூர்வமானதும் சட்டபூர்வமற்ற குடியேறிகளை கட்டுப்படுத்துதல், அத்துடன் வெளிநாட்டு குற்றவாளிகளை முற்றுமுழுதாக வெளியேற்றுறது பிரான்சில் இருந்து குறைக்கிற அப்படி இல்லாமல் சொல்லிடுறேன், முழுமையாக தான், அதாவது அதிகமாக வெளியேற்றப்படுவார்கள். ஆனால் இதில் நீங்கள் ஒன்றை கவனிக்கணும், சட்டபூர்வமற்ற குடியேறிகளை மட்டும் அவர்கள் ஸ்டாப் பண்ணுவோம் என்று சொல்லல, நிறுத்துவோம் என்று சொல்லல. அதாவது பார்த்தீங்கன்னா இவைகள் என்னென்றால் சட்டபூர்வமற்ற, அதாவது இலீகலாக வருகிற குடியேறிகளை மட்டும் தாங்கள் முழுமையாக நிறுத்துவோம் என்று சொல்லல, லீகலாக சட்டபூர்வமாக வருகிற குடியேற்றவாசிகளையும் நிறுத்துவோம் என்று சொல்லிக்கிறோம். ஸ்டொப்பே அதாவது நிறுத்துவோம் என்று சொல்லிக்கிறோம். ரெண்டாவது அர்த்தம் என்னென்றால் நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி இவர் சொல்லியிருக்கிறோம், மேரி லூபென்ற கட்சி வந்து தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரூக்ரூப்மோ ஃபேமிலியல், அதாவது குடும்பங்கள் ஒன்றிணைதல் தாங்கள் நிறுத்துவோம் என்று சொல்லிக்கிறோம். உதாரணமாக அதுதான் எது சட்டபூர்வமாக குடியேறிகளையும் அவையில் என்ன செய்யணும், ஆட்சிக்கு வந்தால் நிறுத்துவினம் என்றால் உதாரணமாக இங்கே உள்ள ஒரு நபர் தன்னுடைய குடும்பத்தை வந்து இனி பிரான்சுக்கு என்ன செய்ய முடியாது, கூப்பிட முடியாத. மேரி லூபென்ற கட்சி வந்தால் அவர்கள் தெளிவாக இதில் சொல்லியிருக்கிறோம், சட்டபூர்வமானதும் சட்டபூர்வமற்ற குடியேறிகளையும் நாங்கள் ஸ்டொப்பே பண்ணுவோம் என்றால் என்ன, நிறுத்துவோம், ஸ்டாப் பண்ணுவோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கணும். ஆனால் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ற அந்த கட்சி வந்து இது சம்பந்தமாக, அதாவது குடியேற்றம் தடுக்கிறது, குற்றவாளிகளை வெளியேற்றுறது, சட்டபூர்வமான குடியேறிகளை கூட தாங்கள் தடுப்போமோ அல்லது நிறுத்துவோமோ என்று சொல்லி அவர்கள் எதுவுமே இது சம்பந்தமாக சொல்லவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா pour soutenir notre agriculture என்றால் அதாவது எங்களுடைய விவசாயிகளுக்கு, எங்களுடைய விவசாயத்துக்கு தாங்கள் உதவி செய்யணும், அதாவது பிரான்சின் விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும். அதுக்கு இப்போ கிட்டத்தட்ட இந்த விவசாயம் சம்பந்தமாக ரெண்டு கட்சியும் என்ன அது கிட்டத்தட்ட ஒத்த நிலைமையில தான் இருக்கணும். இவையில் வேறு ஒரு சூழல்லையும் சொல்லியிருந்த வேண்டும் சொல்லி சொன்னால், பக்கத்து நாட்டு ஐரோப்பிய நாடு என்றாலும் தாங்கள் அந்த நாட்டு பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் என்றும் பிரெஞ்சு விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு தான் அதிகமாக தாங்கள் முன்னுரிமை கொடுப்போம் என்றும் ஏற்கனவே சொல்லியிருக்கணும். அப்போ இதில் வந்து ரசம்பிளமோ நேஷனலும் நுவோ ஃப்ரோம் பாப்புலரும் கிட்டத்தட்ட விவசாயிகள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் ஒன்றாக தான் அவையின் கொள்கைகள் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கேன்னா pour donner priorité à la santé, அதாவது உடல் நலத்துக்கு தாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் என்றும் இதே தான் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் சொல்லியிருந்தது. டெசர் மெடிக்கோன்னு சொல்லப்படுகிறது, அதாவது தமிழில் சொல்ல போனால் ஒரு மருத்துவ பாலைவனம் என்றால் என்ன, மருத்துவர்கள் அற்ற மற்றது மருத்துவ ஊழியர்கள் அற்ற ஒரு சூழ்நிலையை தான் அப்படி சொல்றது. ஆஸ்பத்திரிகளில் வந்து மருத்துவர்கள் பற்றாக்குறை, தூர இடங்களில் நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி மூன்று நாலு கிராமங்களுக்கு ஒரு வைத்தியர், அவ இந்த சூழலை எல்லாத்தையும் தாங்கள் குறைப்ப வேண்டும், அதுக்கு தாங்கள் உதவி செய்ய வேண்டும், பொதுமக்கள் வைத்தியசாலைகளுக்கு தாங்கள் அதிகளவு ஆதரவு கொடுப்ப வேண்டும், பாதுகாப்பு கொடுப்ப வேண்டும், இவை சொல்லணும். இதையே தான் நுவோ ஃப்ரம் பாப்புலர் என்ற கட்சியும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லியிருந்தவை நான் முதல் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அடுத்த என்ன சொல்லியிருக்கணும் என்றால் pour simplifier la vie des Français என்றால் அதாவது பிரெஞ்சு மக்கள் இந்த வாழ்க்கையை தாங்கள் எளிமையாக்குவோம், இலவாக்குவோம் என்றும். அப்போ அதனுடைய அர்த்தம் என்னென்றால் இப்போ வந்து பிரெஞ்சு மக்கள் ஒரு கடினமான சூழ்நிலைக்குள்ள இருக்கணும் என்ற மாதிரியும் அதை தாங்கள் என்ன செய்வோம், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எளிமையாக்குவோம் என்றும் இவை சொல்லியிருக்கணும். நுவோ ஃப்ரம் பாப்புலர் வந்து இதை பற்றி அவர்கள் எதுவும் பெருசாக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எதுவும் சொல்லல. அடுத்து என்ன சொல்லிக்கணும் என்றால் அதாவது பிரான்சின் பொருளாதாரத்தை வந்து தாங்கள் நல்ல முறையில் மேம்படுத்துவோம் வேண்டும், அதை முன்னேற்றுவோம் வேண்டும். அதுக்கு அதில் ஒன்று ரெண்டு வழிகளை சொல்லியிருக்கணும். என்ன மாதிரி என்றால் இமிகிரேஷனால், அதாவது வெளிநாட்டு குடியேறிகளால் பிரான்சுக்கு நிறைய நஷ்டம் வேண்டும். அப்போ தாங்கள் அந்த குடியேறிகளை கட்டுப்படுத்தினோம் என்றாலே எக்கச்சக்கமான பணத்தை மிச்சம் பிடிக்கலாம் வேண்டும். அதாவது இப்போ வந்து பாருங்க, இப்போ ஒரு குடியேறி வாரார் என்றால் அவர் ஒரு நல்ல ஒரு வேலையை தேடி பிடிக்க மட்டும் அவருக்குரிய அனைத்து ஒரு நபருக்கு பாருங்களேன், ஒரு நபருக்குரிய அனைத்து உதவிகளையும் வீட்டில் இருந்து மருத்துவத்தில் இருந்து பிள்ளைகள் படிப்பில் இருந்து எல்லாம் ஒரு குடியேறிக்கு மற்ற நாடுகளோட விட பிரான்ஸ் வந்து அதிகமாக செய்யுது. அப்போ அவர்கள் அதைத்தான் சொல்லணும். அப்போ இவர்கள் வந்து முழுமையாக குடியேறிகளை இப்போ சட்டபூர்வமான ஆக்களும் சரி சட்டபூர்வமற்ற ஆக்களும் சரி அவர்களை எல்லாத்தையும் நிப்பாட்டினால் அதுலேயே பெரிய ஒரு எக்கனாமி, அதாவது பெரிய ஒரு பொருளாதாரம் பிரான்ஸுக்கு கிடைக்கும் வேண்டும். அதை வச்சு தாங்கள் என்ன செய்யலாம், பிரெஞ்சு பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியும் என்ற மாதிரி சொல்லணும். அதோட மற்றதும் சொல்லணும் என்று சொல்லிச்சுன்னா லுத்தே கோந்திர குரோன் ஃப்ராட், அதாவது ஃப்ராட், அதாவது ஃப்ராடு வேலை செய்கிறது என்றால் இப்போ ஏமாத்து வேலை, சுத்துமாத்து வேலை, கள்ள மோசடிகள் மூலமாக பிரான்சில் எக்கச்சக்கமான அரசாங்க பணங்களை வந்து வெளிநாட்டுக்காரர் வீண் பண்ணின வேண்டும். அதுகளை வந்து தாங்கள் என்ன செய்வினம், நிறுத்துவினம் வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எல்எம் வீடு, ஹெச்எல்எம் வீடு எல்லாம் ஏன் கண்ட்ரோல் பண்ணுறவங்க என்றால் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல கண்ட்ரோல் பண்ணி இப்போ சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு, எல்லாரும் வெளியேற்றுறாங்க தகுதியற்றவர்களை, அந்த வீட்டில் வசிக்க தகுதியற்றவர்களை சொந்தமாக வீடு வச்சிருப்பணும், சொந்தமாக வீடு வச்சு கொண்டும் ஹெச்எல்எம் ஹெச்எல்எம் வீடு வழியே இருக்கிறார்கள் இருக்கணும், அம்போ கட்டாமல் ஃப்ராடு பண்ணுறது. அப்போ இப்படியான நிதியியல் ரீதியான ஃப்ராடுகளை இந்த கள்ளத்தனமான செய்கிற வேலைகளை தாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம் வேண்டும். அப்படி இந்த இமிகிரேஷன், இந்த குடியேறிகளையும் இப்படியா நிதியியல் ஃப்ராட் வேலைகளையும் இந்த மோசடி வேலைகளையும் தாங்கள் நிறுத்தினாலே எக்கச்சக்கமான பில்லியன் கணக்கான யூரோக்கள் வந்து பிரான்சுக்கு லாபமாக கிடைக்கும் வேண்டும். அதை வச்சு தாங்கள் பிரெஞ்சு பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியும் என்றும் இவைகள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கணும். அடுத்த பார்த்தீங்களே ஆனால் ஃபேர்லி ரெஸ்பெக்ட் லே ஃப்ரான்ஸ் என்று சொல்லியிருக்கு. அதாவது பிரெஞ்சு மக்களை மதிக்க வேண்டும் என்றும். இப்பத்திய சூழலில் வெளிநாட்டு மக்கள் கூட இங்கே வந்துட்டு வேறு நாட்டுக்காரர் கூட வந்து போட்டு பிரான்ஸை வந்து ஒரு சின்னத்தனமாக தான் கதைக்கணும். காரணம் என்னென்றால் நிறைய குற்றச்செயல்கள். இப்போ ஒரு டூரிஸ்ட் கூட, ஒரு ஜப்பான் நாட்டு டூரிஸ்ட் கூட இங்கே வந்து பிரான்ஸில் வந்து தன்னுடைய கேமராவை வந்து பரிசில் அடித்து பறிச்சிட்டாங்களென்றும், தன்னுடைய ஃபோன், தன்னுடைய பாஸ்போர்ட் எல்லாத்தையும் தன்னை தாக்கி பறிச்சிட்டாங்களென்றும் அவர் ஒரு ஜப்பானில் வந்து ஒரு பேப்பருக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்து அது சமூக வலைத்தளங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பெருசாக வந்தது. அதே மாதிரி நிறைய டூரிஸ்ட் மக்கள் சில வருடங்களுக்கு முன்பு அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு பாரிஸுக்கு வந்தவர். வந்துட்டு அவர் அமெரிக்கா போய் சொன்னவர் எப்படின்னா, தான் பிரான்ஸில் நிற்கிறேன்னு தெரியல, வேறு எங்கேயோ ஒரு ஏதோ ஒரு கண்டத்திலேயோ என்று சொல்லி ஒரு கண்டத்தின் பேரை சொல்லி அங்கே நிற்கிறேன்ற மாதிரி அதை சொன்னவர். அதை சொன்னபடியே அது பெரிய ஒரு சர்ச்சையாயும் வந்தது. ஏனென்றால் அப்போ அந்த கருத்து என்னென்றால் பிரான்ஸ் வந்து பிரெஞ்சு மக்களுடையதாக இல்லாமல் போய்கொண்டிருக்குது என்ற கருத்தில் வந்து எல்லா வெளிநாடுகளும் சொல்லுது. அப்போ அதை தான் இவையும் என்ன சொல்லணும் என்றால் இப்போ பிரெஞ்சு மக்களை மதிக்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் ஐரோப்பிய கண்டத்தில் பிரான்சினுடைய இறையாண்மையையும் பிரான்சினுடைய நலனையும் பிரான்சினுடைய பாதுகாப்பையும் தாங்கள் ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வருவோம் என்றும் இவை இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கணும். இதில் வந்து நான் இன்னொரு விஷயத்தை சொல்லணும் என்னென்னா, சில நேரம் வரப்போகிற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும்னு தெரியாது. சில நேரம் இந்த ரசம்புலும நேஷனல் மரைன் லூப்பன் கட்சி வெற்றி பெற்றால் எங்களோட மக்கள் வந்து சரியான உண்மையிலேயே ஒரு சரியான பயத்தோடு இருக்கணும். எங்களோட மக்கள் மட்டுமில்லை, நிறைய வெளிநாட்டு மக்கள், அதாவது பிரெஞ்சு குடியுரிமை பெறாத வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து பல காலமாகி பிரெஞ்சு குடியுரிமை பெறாத நீங்கள் உங்களுடைய பிள்ளை நூறு வீதம் நீங்கள் தான் பிள்ளை இல்லையா? இப்போ ஒரு புது பையங்கள்ண்டா பரவாயில்லை, புதாக்களண்டா பல வருடங்கள், முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம், நாற்பது வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம் வந்து கூட நீங்கள் அக்கறை இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலை, பிரெஞ்சு குடியுரிமை பெற இல்லை. ஆனால் இப்போ இப்படி ஒரு சூழல் வரும்பொழுது அவ்வளவு பயப்படுறீங்க. நிறைய பேருக்கு சரியான மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. இந்த கட்சி வந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இனி என்ன செய்யலாம் என்று நாட்டுக்கு தான் போகணுமாண்டு அப்படி சரியான மன அழுத்தத்தில் வாழணும். அப்போ அப்படியே நாட்களுக்காக ஒரு வீடியோ ஒன்று இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அது ஒருக்கா பாருங்க. இந்த வீடியோ வந்து மெரின் லூ பென்ற இந்த வீடியோ வந்து ஒரு பொதுமக்களை வந்து இந்த தேர்தலுக்காக வெளியில் போய் சந்திக்கிறார். அப்போது ஒரு அரேபிய நபர், மரோக் நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து மெரின் லூ பென்ற வந்து ஒரு கேள்வியை கேட்குறார், எங்களெல்லாம் பிடிச்சி ஏற்றிருவீங்களாண்டு. அப்போ அவள் வந்து அதுக்கு என்ன சொல்கிறான்னு நான் முழுமையாகவே இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த வீடியோ நான் அப்படியே நான் கதைக்காமல் இந்த வீடியோ போடுறேன். பிரெஞ்சு தெரிஞ்ச மக்கள் உங்களுக்கு விளங்கும், மிகுதியாக்களுக்கு நான் அதை என்ன தமிழை சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து என்னட்ட படித்த ஒரு மாணவின்ற கணவன் சுதன்ராஜ் என்ற ஒரு தம்பி தான் இது எனக்கு போட்டு விட்டவர். அப்போ அந்த தம்பிக்கு நன்றி சுதன்ராஜ். இப்போ அந்த வீடியோவை நீங்கள் ஒருக்கா பாருங்க. அப்போ நான் அந்த வீடியோவை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் கேமரா கொஞ்சம் சைன் பண்ணது நீங்கள் ஒரு ஒரு ஆதாரத்துக்காக பாருங்க. பிறகு நான் இதுன்ற தமிழில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Moi, je suis d'accord, les gens qui font, qui font de la, excusez-moi pour le terme, qui font des bêtises, moi, je suis d'accord, il faut leur envoyer.
Eh ben voilà, on est d'accord.
Mais croyez, ma grand-mère, elle m'a, elle m'a donné un, un dicton. Quand on a un panier et un poisson qui pue, on ne peut pas jeter sur le panier. On enlève juste le poisson, on l'enlève.
Mais c'est exactement ce qu'on veut faire.
Mais là, d'accord, ça veut dire les gens qui sont corrects.
On ne sait pas, mais que les choses soient extrêmement claires. On peut très bien être étranger, y compris rester étranger en France, à partir du moment où on respecte les lois, la culture, euh, et cetera. C'est tout. C'est tout. Nous, ce qu'on veut pas, c'est que des gens viennent et se comportent mal, si vous voulez, voilà. Et, et violent les lois. Et ceux-là, ils ont pas de... Ils ont, d'ailleurs, ils embêtent tout le monde, hein, entre nous.
Bien sûr, non, non, je, ouais, ouais, le problème, c'est
Hein, bon, voilà. Bah alors, soyez extrêmement rassurés.
d'accord.
Nous, on n'a pas de problème, contrairement à la caricature qu'on donne de nous. On n'a aucun problème avec le fait qu'il puisse y avoir des étrangers en France. Le tout, c'est qu'on exige qu'ils se comportent correctement, comme d'ailleurs vous exigez au Maroc, et c'est tout à fait naturel, que les gens qui viennent de l'étranger se comportent correctement. Voilà, c'est ben voilà, c'est tout.
Bien sûr, c'est ce que je joue. En tout cas, c'est ce que je souhaite à la France, qu'elle soit en meilleure. Et est-ce que vous croyez que c'est les gens les...
Parce que, parce que la délinquance et tout, ça pourrit tout le monde.
Mais moi, je suis d'accord, les gens qui font.
சரி, அப்போ இந்த வீடியோவில் இப்போ பிரெஞ்சு மொழி தெரியாத மக்களுக்கு இது இந்த இந்த வீடியோவில் ஒரு சுருக்கத்தை சொல்கிறேன் பாருங்க. அந்த பிரதானமான மெரின் லூபென் சொன்னவ என்றதை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். மெரின் லூபென்ட்ட வந்து மரோக்கு நாட்டை சேர்ந்த அந்த சொல்கிற ஓகே, அதாவது குற்றவாளிகள் பெட்டிஸ், அதாவது குழப்படி செய்கிறவர்களை வெளிநாட்டவர்களை குற்றவாளிகளை நீங்கள் பிடிச்சி ஏற்றுறதுல நானும் உடன்படுகிறேன். ஆனால் என்று சொல்லி போட்டு புற சொல்கிறார். தன்னுடைய அம்மம்மா குரோமேர் வந்து ஒரு பழமொழி என்று சொல்லுவாம். அது என்னென்றால், இப்போ ஒரு கூடைக்குள்ளே மீன் இருக்குன்னா அதில் ஒரு மீன் கெட்டு போய் இருக்குது என்றால் அந்த அப்படியே கூடையை வந்து நாங்கள் கொண்டு போய் கொட்டக்கூடாது என்றும், அந்த எந்த மீன் பழுதாப்பட்டிருக்குதோ அந்த மீனை மட்டும்தான் எடுத்து வீச வேணும், எடுத்து எறிய வேணும் என்று சொல்கிறார். ரெண்டா என்ன அர்த்தம் என்றால், அப்போ நீங்கள் ஒன்று ரெண்டு குற்றவாளிகள் வந்து வெளிநாட்டுக்காரர் வந்து அந்த குற்றம் செய்கிறவர்களை மட்டும் அனுப்புங்கோ, அதுக்காக எல்லாரையும் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் அனுப்ப வேண்டாம் என்று அவர் மேரின் லூபென்ட்டு கேட்கிறார். அப்போ அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்னா, அதே மாதிரி தான் நாங்களும் செய்கிறோம். அதாவது இப்போ ஒரு கூடையில் உள்ள மீன் கெட்டு போயிட்டுண்டா நாங்கள் கூடையை கொண்டே கொட்டை இல்லை, யாரெல்லாம் வெளிநாட்டு மக்களில் குற்றவாளிகள் செய்கிறார்களோ, யார் வந்து பிரான்சின் பேரை கெடுக்கிறார்களோ, யார் சட்டத்தை மீறுகிறார்களோ, யார் அதிகமான கூடாத பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தான் நாங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றுவோம் என்று சொல்கிறோம். அதோடைய அவ மற்றதும் சொல்கிறா என்னென்றால், அவர்கள் வந்து பிரெஞ்சு கலாச்சாரத்தை மதிக்கிற இல்லை என்றும், இப்படியான நபர்கள் வந்து பிரெஞ்சு மக்களை மட்டும் தொந்தரவு செய்யலை என்றும், பிரெஞ்சு மக்களுக்கு மட்டும் பிரச்சனை கொடுக்கல என்றும், எல்லோருக்கும் எல்லோருக்கும் அதாவது ஏனைய வெளிநாட்டவர்களுக்கும் இப்படியான இந்த குற்றவாளிகள் பிரச்சனையை கொடுக்கிற வேண்டும், அவர்களை தான் கண்டிப்பாக என்ன செய்வேன், நாட்டை விட்டு வெளியேற்றுவேன் என்று. அதில் அது ஒரு உண்மையான வார்த்தை. ஏனென்றால் எங்களுடைய தமிழ் மக்களே வந்து இந்த முதலாவது சுற்று தேர்தலில் வந்து நிறைய பேர் ரசம்புலும நேஷனல் என்ற கட்சி, அதாவது மரின் லூபென் கட்சிக்கு போட்டிருக்கணும். காரணம் என்னென்னு கேட்டீங்களே ஆனால் இதுதான். அதாவது நாங்கள் ஒரு வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் ஏனைய வெளிநாட்டுக்காரர் வந்து அடுத்த வெளிநாட்டுக்காரருக்கு என்னத்தை தரணும், பிரச்சனையை கொடுக்கணும் ஏதோ ஒரு வகையில். அதாவது நிறைய வெளிநாட்டு மக்கள் இந்த மரின் லூபென் கட்சிக்கு வாக்கு போட்டிருக்கணும். அதில் ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டீங்களான்னு ஒரு கதை வச்சிருப்பினோம், ஏதோ ஒரு வகையில் ஏனைய அடுத்த வெளிநாட்டுக்காரனால பிரான்சில் இவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். நிச்சயமாக எல்லாருக்கும் கொண்டு ஒரு பக்கத்து வீட்டு அப்பாத்து மூல வசிச்ச ஒரு சண்டை வந்திருக்கும், வேலை இடத்துல பாரபட்சம் காட்டியிருப்பாங்க, தாக்குதல்கள் மேற்கொண்டு நகைகள் போனுகளை பறிச்சிருப்பாங்க, ஏதோ ஏதோ ஒரு வகையில் துன்பம் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த கோபம் எல்லாத்தையும் வெளிநாட்டு மக்கள் கூட யார் மீது அவங்கள வந்து நேராக காட்ட முடியாது. அப்போ என்ன செய்யணும், இந்த தேர்தலில் மரின் லூபென் கட்சிக்கு தான் என்ன செய்ய போகணும், வாக்கு போட போகணும். வெளிநாட்டு மக்கள் கூட நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்கள், வேணுமெண்டா இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எங்களுடைய தமிழ் மக்களை நிறைய பேர் போட்டிருக்கணும். காரணம் என்னென்றால் இவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வெளிநாட்டுக்காரனால பாதிக்கப்பட்டிருந்தோம், சரியான பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் நாங்கள் போனாலும் பரவாயில்லை, இவங்கள் எங்களுக்கு செய்ததுக்கு இவங்கள் நாட்டை விட்டு என்ன செய்யணும், ஏத்தோணும் என்ற முடிவில் தான் தமிழ் மக்கள் மட்டுமில்லை நிறைய வெளிநாட்டு ஒரிஜின் ஆக்கள் கூட மரின் லூபென் கட்சிக்கு முதல் சுற்று தேர்தலில் வாக்கு போட்டிருக்கணும். பிறகு அவ என்ன சொல்றா, தான் உறுதிபட சொல்லுகிறேன் என்றும் ஏற்கனவே உள்ள வெளிநாட்டு மக்கள் நீங்கள் அதாவது எந்த ஒரு குற்றச்செயல்களையும் ஈடுபடாமல், நான் சொன்ன மாதிரி முதல்லையே நீங்கள் பிரான்சின் மதித்து கலாச்சாரத்தை மதித்து குற்றச்செயல் ஈடுபடாமல் வேலை செய்கிறார்கள், எந்த பயமும் கொள்ள தேவையில்லை என்றும் தாங்கள் அதை உறுதிப்படுத்துகிறோம். தாங்கள் அப்படியான நபர்களுக்கு எந்த வகையிலையும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் ஆபத்தும் வராது என்று சொல்லி அவர் உறுதிபட சொல்லியிருக்கிறார். அதே நேரம் மற்றதையும் அந்த நபர்கிட்ட அவர் சொல்கிற, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மரோக் நாட்டை சேர்ந்தால் உங்களோட நாட்டுக்கு ஒரு எத்ரோன்ஷே ஒரு வெளிநாட்டவர் வாராருண்டா உங்களோட நாட்டு சட்டத்திட்டங்களை மதித்து கலாச்சாரத்தை மதித்தா நீங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்கள் என்று சொல்கிறார். அதாவது உங்களோட நாடுக்கு இன்னும் ஒரு ஆள் வந்தாலும் நீங்களும் அதைத்தான் எதிர்பார்ப்பீங்கள் என்றும் அதே தான் என்ன தாங்களும் எதிர்பார்க்குற மாதிரி பிரான்ஸுக்கு வந்தால் பிரான்ஸை மதித்து பிரான்ஸை நேசித்து கலாச்சாரத்தை மதித்து குற்றச்செயல்கள் செய்யாமல் வாழுகின்ற வெளிநாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தரமாட்டோம் என்று மரின் லூபென் தெளிவுபட உறுதிபட கூறியிருக்கிறார். அப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரசம்புளுமோ நேஷனல் கட்சியின் தேர்தல் கொள்கையில் மிக மிக முக்கியமான விடயங்களை மட்டும் அதில் சொல்லியிருக்கிற பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். அதே மாதிரி இது இந்த முதல் வீடியோவில் வந்து நுவோ ஃப்ரம் பாப்புலர்னு சொன்னேன் நான். அப்போ அந்த ரெண்டு வீடியோவை நான் சொன்ன மாதிரி ஒப்பிட்டு பாருங்க, பார்த்து போட்டு நீங்கள் வாக்குரிமை உள்ள மக்கள் வந்து வாக்குரிமையில் போடுங்க. இதை விட நான் தெளிவாக சொல்லிடலான்னு நினைக்கிறேன், எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதோட இன்னும் ஒரு விஷயம், என்னுடைய வீடியோக்களை நான் முதல் வீடியோவில் சொல்லிக்கிறேன், பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரு நாள்லேயே நாற்பதாயிரத்துக்கு மேலே மக்கள் பார்க்குறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க.
இது வரைக்கும் எழுபதாயிரம் வியூ கூட என்னுடைய வீடியோக்களுக்கு வந்திருக்குது சென்ற வாரம். ஆனால் எனக்கு பதிமூவாயிரம் பேர் தான் சப்ஸ்கிரைபர். என்னென்னா நான் ஒரு தமிழனாக, அதாவது உங்களில் நான் ஒருவன், உங்களுக்கு வந்து இவ்வளவு நான் படிப்பிக்கிறேன், பிரெஞ்சு மொழி படிப்பிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அதுக்கும் நேர பற்றாக்குறைகள் உங்களுக்காக நிறைய விஷயங்களை என்னுடைய மக்களுக்கு சென்றடைய வேணும். ஒரு நாட்டில் நாங்கள் வாழ்கிறோம் என்றால் அந்த நாட்டின் அரசியல் நிலைமையை நிச்சயமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் என்று உங்களுக்கு அரசியல் மட்டுமில்லை, பொதுவாக நல்ல விடயங்களெல்லாம் நான் விடுறேன். நான் எல்லாரும் நிறைய பேர் இந்த வீடியோக்களை பார்க்குறீங்க, அதிகமாக பயனடைகிறீங்கள். ஆதரவு என்பது ஒரு சில ஆயிரம் மக்கள் தான் எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். மிச்சாக்கள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு பார்க்குறீங்க, லைக் பண்ணுறே இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. அப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீங்கள் நான் உங்களில் ஒருவன், நீங்கள் இப்படி ஆதரவு தந்தால் தான் நான் தொடர்ந்து செய்ய முடியும் என்றதை தெளிவாக சொல்கிறேன். ஏனென்றால் ஒரு மக்கள் வந்து பயன்பெறணும். இப்போ எனக்கு ஒரு ஆதரவு ஒன்று திராட்டி இப்போ தொடர்ந்து அதில் செய்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. ஏன்னா இது என்னுடைய பிரதான வேலை இல்லை, என்னுடைய வேலை ஆசிரியர் தொழில். அப்போ என்னுடைய மக்களாகிய நீங்கள் ஒரு பெருவாரியான ஒரு ஆதரவு எனக்கு தந்தீங்களே ஆனால், இப்போ பாருங்க, ஒரு நாற்பதாயிரம் பேர் வந்து ஒரு வீடியோ பார்க்கணும் என்றால் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் லைக் பண்ண மாட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட அங்கால முப்பத்தேழாயிரத்தி ஐநூறு பேர் என்ன செய்யணும், லைக் பண்ண இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ண இல்லை. ஆனால் நான் சொல்கிற என்னுடைய விடயங்கள் எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. ஆனால் உங்களுடைய ஆதரவு என்னது தர்றீங்கள் இல்லை. அப்போ புரிஞ்சு கொள்வீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் என்னால் என்ன செய்ய முடியும், மென்மேலும் உங்களுக்காக நிறைய விடயங்களை என்னால் கொண்டு வர முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.